ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகாலிங்கத்தை அரெஸ்ட் பண்ணி முத்துச்செல்வன் வந்து அவங்க கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா ரகுராம் சீனுவே அழைச்சிட்டு வரவும் அப்போ வந்து ரகுராமுக்காக வந்து லாயர் வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த மகாலிங்கம் தான் அப்படின்னு நீதிபதி கிட்ட சொல்லவும் உடனே வந்து மகாலிங்கமும் சொல்கிறாங்க, ஆமாம் என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்னு சொல்லி தான் நான் இந்த அளவுக்கு நான் எல்லாமே பண்ணினேன். ஆனால் கடைசியில் அவள் வந்து அந்த ஹரியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு அவள் முடிவு எடுத்துட்டா. நான் என்ன சொன்னாலும் அவள் கேட்குற நிலைமையில இல்லை, அதனால தான் இந்த மாதிரிக்கு நான் பண்ண வேண்டியதாக ஆகிப்போச்சுது அப்படின்னு வந்து மகாலிங்கம் சொல்லிட்டு அவங்க தன்னுடைய குற்றத்தை எல்லாத்தையுமே வந்து ஒத்துக்கிட்டுதாங்க. அப்போ உடனே வந்து இது எல்லா தப்புமே நீங்கள் ஒருத்தர் தான் செஞ்சீங்களா அப்படின்னு வந்து லாயர் கேட்டுட்டு இருக்கவும், ஆமாம் இது எல்லா தப்புமே நான் ஒருத்தன் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து இதை கேட்டதுமே வந்து அப்போ ஜானகி வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, அந்த மகாலிங்கம் தன்னுடைய பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறானே, இவனெல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சாருவே ஹரியும் சேர்த்து வச்சிருந்தா இன்னைக்கு சாருவும் அந்த ஹரியும் உயிரோட இருந்திருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ மாயா சொல்றாங்க, என்ன பண்றதுக்கு பெரியமா, நம்ம இந்த மாதிரிக்கு வந்து நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை அப்படிங்கவும் அப்போ லாயர் வந்து மகாலிங்கத்திட்ட கேட்குறாங்க, எதுக்காக நீங்கள் வந்து ரகுராம் மேலேயும் சீனு மேலேயும் பழிய தூக்கி போட்டீங்க, நீங்கள் வந்து உங்கள் பொண்ணோட கதையை முடிச்சுக்கிட்டே எதுக்காக அவங்க மேலே பழிய தூக்கி போட்டீங்கன்னு சொல்லும் போது எனக்கு அவங்க மேலே இருந்த கோவம் தான் இதுக்கெல்லாம் காரணம். எப்படியாவது வந்து என் பொண்ணுக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சணும்னு சொல்லி நான் முடிவெடுத்தேன். ஆனால் ஆரம்பத்துல இருந்தே என் பொண்ணை வந்து சீனு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு தான் சொல்லிட்டு இருந்தான். அதனால எனக்கு சீனு மேலே கோவம். அது மட்டும் இல்லாமல் ரகுராம் வந்து எப்படியாவது என் பொண்ணுக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பாருன்னு சொல்லி நினைச்சேன். ஆனால் ரகுராமும் வந்து என் பொண்ணை கைவிட்டுட்டாரு. இது எல்லாம் சேர்ந்து எனக்கு அந்த குடும்பத்து மேலே வந்து கோபமாக இருந்தது. அதுவும் முக்கியமாக ரகுராம் மேலே சீனு மேலேயும். அதனால தான் இந்த மாதிரிக்கு சாருவோட கதை முடிஞ்சதுமே நான் வந்து அவங்க மேலே பழிய தூக்கி நான் போட்டேன் அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் வந்து நீதிபதி கேட்டதுமே எவ்வளோ பெரிய பாதக செயலை நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க, தன்னுடைய பெத்த குழந்தைன்னு கூட பார்க்காம இந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதியும் வந்து மகாலிங்கத்தை தண்டிக்கிறாங்க. அடுத்ததுங்க பார்த்தோம்னா வந்து ரகுராம் சீனுவும் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி வந்து நான் இவங்களுக்கு நிரபராத அப்படின்னு சொல்லிட்டு நான் தீர்ப்பு வழங்குறேன். அதே நேரத்தில் இவர் வாழ்நாள் ஃபுல்லாக இவர் உள்ளதான் கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கத்துக்கு தீர்ப்பு சொல்லவும் மகாலிங்கம் அதை கேட்டுட்டு ரொம்பவே வந்து சோகத்தோட கண் கலங்கிட்டு போறாங்க. அப்ப ரகுராம் வந்து மகாலிங்கத்திட்ட சொல்றாங்க, இப்படி பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, உனக்கு வேண்டியது பணம் தானே, அதை நீ கேட்டிருந்தேன்னா நான் கொடுத்துருப்பேனே, சாருவோட கதை இப்படி முடிச்சிட்டியே, சாருவையும் ஹரியும் சேர்த்து வச்சிருந்தேன்னா அவங்க ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்களா, உனக்கு இருந்தது ஒரே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணையும் இப்படி உன் கையாலேயே வந்து நீ பறி கொடுத்து நின்றுட்டு இருக்கிறியே, நீ எல்லாம் என்ன மனுஷன், உனக்கு வேண்டியது எல்லாமே பணம் மட்டும்தானே வேண்டியதா இருந்திருக்குது, அதை நீ கேட்டிருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் மகாலிங்கம் எதுவுமே பேசாம அமைதியா தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப மாயா வந்து மகாலிங்கத்திட்ட சொல்றாங்க, இப்படி பண்ணுவேன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நான் கூட வந்து சாரு மேல வந்து கோவத்தோட தான் இருந்தேன், ஏன்னா சாரு இந்த மாதிரிக்கு சீனு மேல பழிய போட்டுட்டாளேன்னு. ஆனா அது எல்லா பிரச்சனைக்கும் பின்னாடி நீ இருந்திருக்கிற, நீ இருந்துதான் வந்து சாரு இந்த மாதிரிக்கு தூண்டி விட்டுருக்கிற, ஆனா அது தெரியாம போச்சுதே. ஆனா என்ன இருந்தாலும் சரிதான், உன் பொண்ணை அப்படி பறி கொடுத்து நின்றுட்டு இருக்கிறிய, பணம் பணம்னு சொல்லி நீ ஆசைப்பட்டியே, இன்னைக்கு உன் பணமும் கிடையாது உன் பொண்ணு இல்லாம பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா ஜானகின்னு சொல்லி எல்லாருமே மகாலிங்கத்தை போட்டு திட்டவும் மகாலிங்கம் வந்து கண்கலங்கி அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் பண்ணினதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழ ஆரம்பிக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து மகாலிங்கத்தை அவங்க அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அடுத்து இது எல்லாத்தையும் புவனேஸ்வரியும் பசுபதியும் தூரத்துல இருந்து கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது அப்படிங்கவும் இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் இந்த முத்துச்செல்வன் தான். அந்த முத்துச்செல்வன் தான் எல்லா உண்மையும் வெளிக்கொண்டுட்டு வந்துட்டாரு. அது மட்டும் இல்லாமல் முத்துச்செல்வனும் மாயாவும் தான் இந்த கேஸை வந்து திசை திருப்பிட்டாங்க. ஃபர்ஸ்டே வந்து அதாவது ரகுராம் சீனுவும் தான் அந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையும் கரெக்டாக தான் கொண்டுட்டு போயிட்டு இருந்தோம். ஆனால் அந்த மாயா தான் வந்து இதெல்லாம் வந்து ரகுராமும் சீனுவும் பண்ணலைன்னு சொல்லிட்டு அவன் தான் அந்த கேஸை ஃபர்ஸ்ட் திசை திருப்புனா. அதனால தான் திரும்பவும் வந்து சாருவோட உடம்பை இந்த மாதிரிக்கு வந்து பண்ண வேண்டியதாக போச்சுது. அதில் கிடைச்ச ரிப்போர்ட்டை வச்சு தான் முத்துச்செல்வன் இந்த கேஸுக்குள்ளேயே உள்ளே வந்தார். இதனால மாயா தான் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரிக்கு பண்ணுனா. அதுக்கப்புறம் முத்துச்செல்வன் சரியான நேரத்தில் விசாரிச்சு இது எல்லா உண்மையும் வெளிக்கொண்டுட்டு வந்துட்டாரு. ஆக மொத்தத்தில் நம்ம போட்ட திட்டத்தை பாழாக்குனது இந்த முத்துச்செல்வனும் இந்த மாயாவும் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே இப்போ என்னம்மா பண்றதுக்கு மகாலிங்கம் இப்படி மாட்டுவார்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை அப்படிங்கவும் அதை நம்ம எதிர்பாராம நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு புவனேஸ்வரி ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் அந்த குடும்பத்தை இதோட வந்து முடிச்சிடலாம்னு சொல்லி நம்ம நினைச்சோம். ஆனா கடைசியில வழக்கம் போல அந்த குடும்பத்தில் உள்ளவங்க ஜெயிச்சுட்டாங்க, நம்ம தோத்து போயிட்டோம் அப்படிங்கும் போது இப்படி சொன்னதுமே புவனேஸ்வரி பசுபதியை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாரு, இன்னொரு தடவை தோத்து போயிட்டேன்னு சொல்லாத அப்படிங்கவும் அதை கேட்டு கேட்டு எனக்கே வந்து எரிச்சலா இருக்குது, அதனால இப்படி நீ சொல்லிட்டு இருக்காதானே அப்படிங்கவும் சரி புவனா, இப்ப நீ ரொம்ப கோவத்துல இருக்கிற, வா நம்ம இங்க இருந்தாக்கி இன்னும் இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் கோவமா தான் இருக்கும், வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி பார்த்தோம்னா புவனேஸ்வரி அழைச்சிட்டு போறாங்க. அடுத்தது அவங்க எல்லா ஃபார்மாலிட்டியும் முடிச்சுட்டு ரகுராமும் சீனுவையும் வந்து அழைச்சிட்டு வரவும் உடனே வந்து மாயாவும் ஜானகி எல்லாருமே வந்து ஓடோடி போறாங்க. அப்போ ஜானகி வந்து என்னங்க வந்துட்டீங்களா, எனக்கு தெரியுங்க நீங்க வந்துருவீங்கன்னு எனக்கு தெரியுங்கன்னு சொல்லிட்டு ஜானகி கண் கலங்கிட்டு இருக்கும் போதே அங்க முத்துச்செல்வனும் அப்போ வந்து அவங்களுக்காக வந்து வாதாடன லாயரும் வராங்க. அப்போ முத்துச்செல்வன் கிட்ட ஜானகி வந்து அவங்க வந்து நன்றி சொல்றாங்க. இது எல்லா பிரச்சனைக்கும் முடிவுக்கு வந்ததுக்கு காரணம் நீங்க தான்யா, நீங்க தான் வந்து சரியான நேரத்துல சரியா விசாரிச்சு இந்த உண்மையை வெளிக்கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து முத்துச்செல்வன் சொல்றாங்க, இதுக்கு காரணம் நான் மட்டும் கிடையாது, மாயா தான். மாயா தான் வந்து ஆரம்பத்துல இருந்தே இந்த கேஸுக்கும் ரகுராமுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க தான் உறுதியோட இருந்தாங்க. அவங்க இப்படி இருந்தனாலதான் நான் இந்த கேஸுக்குள்ள வந்தேன். அவங்க மட்டும் வந்து பேசாம இருந்திருந்தாய்க்கு கண்டிப்பா வந்து ரகுராமும் சீனுவும் தான் குற்றவாளின்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி முடிவு பண்ணியிருப்பாங்க. அதாவது நிரபராதி தண்டிச்சு தண்டிச்சிருப்பாங்க, குற்றவாளியை வெளியே தப்பிக்க விட்டுருப்பாங்க. ஆனா மாயாவால தான் இது எல்லாமே வந்து உண்மையெல்லாம் வெளிக்கொண்டுட்டு வந்தது இந்த மாயா தான் அப்படின்னு சொல்லவும் அப்ப லாயரும் அதே தான் சொல்றாங்க. ஆமா ஜானகி அம்மா, நீங்க நன்றி சொல்றதா இருந்தா மாயாவுக்கு தான் சொல்லணும் அப்படிங்கவும் உடனே ஜானகி வந்து மாயாவை கெட்டி பிடிச்சி அவங்க முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆமா மாயா, அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கும்போது அப்படிலாம் ஒன்றும் இல்லை பெரியம்மா, பெரியப்பாவும் சீனுவும் இந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நல்லாவே தெரியும். அதே நேரத்தில் சாருவோட கதையை வேற யாரு தான் முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் எனக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே முத்துச்செல்வன் கிட்ட ரகுராமும் சீனும் வந்து அவங்க நன்றி சொல்லவும் முத்துச்செல்வன் நான் வந்த வேலை முடிஞ்சு போச்சுது, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொல்லிட்டோம்னா அவங்க பாட்டுக்கு போகவும் அடுத்தது லாயரும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாயா நீங்களும் சரியா நீங்க வாதாடினீங்க அப்படிங்கும்போது அப்ப ரகுராம் சீனுவும் அவங்ககிட்டயும் வந்து லாயர்கிட்டயும் அவங்க நன்றி சொல்றாங்க. அடுத்ததான் அவரும் அங்கேருந்து கிளம்பி போனதுமே உடனே ஜானகி வந்து அவங்க ரகுராம் கிட்ட சொல்றாங்க, இது எல்லா பிரச்சனைக்கும் முடிவுக்கு கொண்டு வந்ததுக்கு காரணம் நம்ம மாயா தாங்க. மாயா மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் தான் குற்றவாளியாக ஆயிருப்பீங்க அப்படின்னு சொல்லவும் எப்படியோ அந்த கடவுளும் மாயாவும் நம்மளை காப்பாற்றிட்டாங்க, எந்த தப்புமே பண்ணாத நீங்கள் நிரபராதின்னு வெளியே வந்துட்டீங்க. ஆனால் அதே நேரத்தில் அந்த மகாலிங்க இப்படிலாம் பண்ணுவான்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்து பார்த்தோம்னா ஊர்க்காரங்களாம் வராங்க. வரும்போது மாலையை கொண்டுட்டு வந்து அவங்க ரகுராம் கழுத்துல போடுறாங்க. ஐயா எங்களை மன்னிச்சிருங்க ஐயா, அந்த மகாலிங்க போட்ட திட்டத்துல நாங்க கூட உங்களை சந்தேகப்பட்டுட்டோம் ஐயா அப்படின்னு சொல்லும் போது அப்போ ரகுராம் சொல்றாங்க, அதனால ஒன்றும் இல்லை அப்படிங்கும் போது இல்லையா என்ன இருந்தாலும் சரிதான், நாங்கள் இந்த மாதிரிக்கு நாங்கள் நினைச்சிருக்க கூடாது, உங்களை பத்தி எங்களுக்கு எவ்வளவோ தெரியும், ஆனாலும் வந்து நாங்கள் இந்த மாதிரிக்கு நினைச்சிருக்க கூடாது, எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு ஊர்க்காரங்க வந்து எல்லாரும் மன்னிப்பு கேட்கவும் அப்போ ரகுராம் வந்து சொல்றாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இதை பார்த்துட்டு உடனே வந்து ஜானகி வந்து சந்தோஷப்பட்டுட்டு அவங்க கண்ணீர் மல்க அவங்க கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. சரி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா ரகுராமையும் சீனுவையும் வாசலே நிக்க சொல்றாங்க மாயா. அப்ப எதுக்காக நிக்க சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்துட்டு இருக்கவும் அப்ப ரமணி பாட்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா எதுக்காக வாசல்ல நிக்க சொன்ன அப்படிங்கவும், என்ன பாட்டி அவங்க ரெண்டு பேருக்கும் ஆராத்தி எடுத்து கூட்டிட்டு போறதுக்காக தான் நான் சொன்னேன், அவங்க மேல ரொம்பவே திருஷ்டி பட்டிருக்கும், அதனாலதான் என்னென்னமோ நடந்து போச்சு அப்படிங்கவும், ஆமா மாயா பாரு வீட்டுக்கு பெரியவளா இருந்து நான் கூட அதை மறந்துட்டேன், ஆனா நீ வந்து சின்னவளா இருந்தாலும் எந்த அளவுக்கு நீ பொறுப்போட இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரமணி பாட்டி சொல்லவும் மாயா வந்து அடுத்தது ஆரத்தி எடுத்துட்டு வராங்க. ரகுராமுக்கும் சீனுவுக்கும் திருஷ்டி எடுத்து அவங்க வந்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.